நீங்கள் என்னவா இருந்தீங்க?
டெய்லர் தான், டெய்லர்.
கட்டினி சிங்கர் டெய்லரா?
Power tailor, catalogue tailor.
அந்த cinema வாழ்க்கை எங்கேருந்து எங்கே மாறி போச்சு பாருங்க. ஸோ பவர் டேபிளா?
ஆமாம் ஆமாம்.
ஓவர்லாக் பிளாட்லாக் எல்லாம் தெரியுமா?
எல்லா வேலையும் தெரியும்.
வெரி அதுக்கே ஒரு நாளைக்கு வாங்க, உள்ளே வாங்க. நாங்கள் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கோம். அவங்க ரசிகைகள் இந்த பக்கம். நீங்கள் எங்கே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்தீங்க?
ஷூட்டிங் பார்க்கலான்னு வந்தேன் சார்.
ஷூட்டிங் பார்க்க வந்தீங்க. பையன் பேர் என்ன?
இவர் பேர் கோச்செழியன்,
வர்றேன்.
ஆ, கோச்சடையானா?
இவர் பேர் மகதி. கோச்செழியன்.
செழியன்.
கோச்செழியனா? இவன் பேர்
இவர் பேர் மகதி.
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 மகதி. என்ன தமிழ் பேராக வச்சுருக்கீங்க?
தமிழ். ஆமாம் சார், தமிழில் தான் தமிழில் வைக்கணுன்றதுனால தமிழ்.
நீ தமிழ் பக்தரா? உங்கள் பேர் என்ன?
என் பேர் ராஜேந்திரன் சார்.
உங்கள் பேர் ராஜேந்திர சோழன். உங்கள் பேருமா?
ரேவதி சார்.
ரேவதி. எல்லாம் ஆறுலேயே வச்சுருக்கீங்க.
ஆர்ஆர் ஆர்ஆர் படப்பதான்.
எல்லாம் சொந்த ஊர் என்ன ஊர்?
படப்பைதான்.
ஓ, இதான் பூர்வீகமா?
ஆமாம் ஆமாம்.
Very nice. So இந்த மாதிரி மக்களுடைய ஆதரவு, மக்களுடைய அன்பு, மக்களுடைய ஒரு இதுதான் எங்களை வந்து இந்த சினிமாவில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், cinema கஷ்டம்லாம் கிடையாது, ஹேபிட் ஆகிடும். எவ்வளோ வந்தாலும் காடு மேடு மலைகள், மழை இடி என்ன மின்னல் இதெல்லாம் பார்த்து நடிக்கிறோம். இதெல்லாம் பார்க்க மாட்டோம் நடிக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி லைஃப்பில் இப்படியெல்லாம் பண்ணாதான் இப்படியெல்லாம் ரசிகர்கள் குழந்தைகளோடு நம்மளை ரசிப்பாங்க. இது ஒரு பாக்கியம், இது ஒரு புண்ணியம்னு சொல்லலாம்.
சரிங்களா
கோடான கோடி பேர் இவர் யாருக்கும் ரசிகர் மட்டும்தான் எனக்கு. என்ன தொழில் பார்க்குறீங்க?
சார், நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் சார்.
என்ன பிஸ்னஸ்?
நம்ம இந்த சேஃப்டி சிஸ்டம்லாம் பண்ணிட்டோம், fire.
Oh, safety system, fire system, very nice.
ஆமாம்,
Supply to கார்பரேட்டா இல்லை எங்கே சப்ளை?
Corporate company பேமெண்ட்டில்
corporate payment எல்லாம் வருதா? பார்த்து கற்றுக்குங்க. கார்பரேட்டுக்கு சப்ளை பண்ணால் சேஃப்டி, தனி இண்டிவிஜுவலுக்கு பண்ணோம்னா அது போராட்டம்.
கண்டிப்பாக
இதுதான் பிஸ்னஸுடைய அஸ்திவாரம். ஓகே, நீங்கள் கேரியர் பண்ணுங்கள்.
Okay sir, thank you sir.
வாப்பா முன்னாடி.
ம்.
ஸோ எங்கே திருப்பூர்காரரு?
சொல்லுங்க.
இந்தா
சரி, வந்து 10 வருஷத்தில் அங்கே தான் லாஸ் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
இங்கே வந்து என்ன சம்பாரிச்சிங்க இந்த துறையில்?
இங்கே வந்து சீரியல் பண்ணிட்டு இருக்கிறேன், படம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஓ, சீரியல் பண்ணுறீங்களா?
ஆமாங்க. company
Very good, தப்பிச்சிட்டிங்க. Very nice, very nice. Serial daily எவ்வளோ பேமெண்ட்டு? ஆ,
ஒவ்வொரு சீரியலுக்கு ஒவ்வொரு மாதிரி பேமெண்ட்டுங்க.
ஆவரேஜ் சொல்லுங்கள்.
கேரக்டர் ஆர்டிஸ்ட்னு ஒரு பேமெண்ட்டு, ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு ஒரு பேமெண்ட்டு, கம்பெனி ஆர்டிஸ்ட்னு ஒரு பேமெண்ட்டு, அந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ
டயலாக் பேசுனா அது தனியாக இருக்குது.
ஆ, டைலாக் பேசுனா தனியாக இருக்கா?
ஆமாங்க.
அப்படி வாங்க.
ம்.
சீரியல் வாழ்க்கை வந்து குடும்பம் ஓடுறது. எத்தனை குழந்தைங்க?
ரெண்டு பொண்ணு ஒரு பையனுங்க.
ஓ, ரெண்டு குடும்பம். ரொம்ப. இதுதான் சப்பாத்தி கல்லியா? இதுதான் சப்பாத்தி கல்லி. பாருங்க, எவ்வளோ அழகான இது. ஒரு பூ பூக்கும்ல, அது பழம் சாப்பிடுவோன்னு சொல்லுமே, அது எது?
இதோ இருக்குது சார், இருக்குங்க சார். ஆமாம் ஆமாம். இதில் வரும் சார் பழம்.
எப்போ வரும்?
இது பூ பூத்து இன்னும் பூ வருது பாருங்க.
ஆ,
சார், இந்தா இருக்கு சார்.
பூ முடிஞ்ச உடனே இதுதான் அப்படியே பழமாகும்.
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? குத்துமே சப்பாத்தி கல்லி பழம் எதுக்காக சாப்பிட்றது?
சாப்பிட்ருக்கேன் சார், சாப்பிட்ருக்கேன் சார். இது வந்து மருந்து சார்.
இது மருந்துக்கு சார். இது மஞ்சக்காமாலை,
என்ன மருந்து?
ஆ ஆ ஆ
அப்புறம் மூலம், அப்புறம் இந்த வேர்க்கட்டிக்கு, இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு சிறந்த மருந்து சார்.
ரொம்ப அருமையான மருந்து.
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா?
அது நான் சாப்பிட்ருக்கேன் சார்.
ஸோ கேட்டுக்கங்க மக்களே, மஞ்சக்காமாலை சொல்லுங்க மறுபடியும் சவுண்டா.
மஞ்சக்காமாலை, நீர்க்கட்டி, அந்த நீர்க்கட்டினா நம்ம பேக் சைடில் வந்து
நீர் கட்டினா என்ன? மஞ்சக்காலம்னா ஜாயின்டிஸ் இங்கிலீஷ்காரன். அடுத்து நீர் கட்டினா
நீர் கட்டினா மூலம் மூலம்
நீர்க்கட்டினா வந்து மூளை மாதிரி வருதுல்ல சார், பைல்ஸு.
ஓ பைல்ஸு.
பைல்ஸ்.
அப்புறம்
அதுக்கு அடுத்தபடியாக வந்து இந்த பெண்களுக்கு இந்த மாதவிடாய் கோளாறு வருதுல்ல சார், அதுக்கெல்லாம் நல்ல மருந்து இது.
அப்புறம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு கொஞ்சம் ஃபிட்னஸ்க்காகவும் இது சாப்பிடுவாங்க சார்.
என்னங்க இவ்வளோ பெரிய மருத்துவம் இருக்கிறாங்க, இதை யாருமே வெள்ளைக்காரன் பார்த்தா அள்ளிட்டு போயிடுவாங்க. ஏன் நம்ம ஆ
சார் இல்லை சார், இப்போ வந்து உள்ள மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா போய் ஷாப்பிங் போகிறாங்க சார்.
ஆ
ஷாப்பிங் போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இது ட்ரைனஸ் வச்சோன்னா ஐயோ இது பாதாம் பிஸ்ஸா இது உடம்பு ஏறுதுன்னு பார்க்குறாங்க.
அதனால்
ஆனால் இந்த மாதிரி நாட்டு மருந்து யாருக்கு தெரியும்?
ஆ
யாரும் சாப்பிட்றது
சாப்பிட்றதில்ல.
நாங்கள் வந்து கிராமத்தில் பிறந்தோம் சார். நாங்கள் வந்து கடற்கரை மீனவர். நான் எனக்கு நேட்டிவ் வந்து ராமேஸ்வரம்.
ஆ ஆ சரி, நான் சினிமாவில் வந்து உங்களுக்கு என்ன சாதிச்சிங்க?
நான் வந்து ரொம்ப நான் ரெண்டாவது சினிமாவுக்கு வந்து
சாதிக்கிறதுல ஒன்றும் இல்லைங்க. நம்ம 3 பொண்ணை கட்டி கொடுத்துருக்குறோங்க.
3 பொண்ணை கட்டி கொடுத்தீங்களா? கட்டி கொடுத்த cinema வருமானத்துலையா?
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் நம்ம திருப்பூரில் சம்பாரிச்சிருந்தாங்க.
ஆ
இங்கே வந்து சம்பாரிச்சு ஃபேமிலி ரன்னிங் போயிட்டுருக்கு, அவ்வளோதாங்க.
ரன் பண்ண திருப்பூரில் சம்பாரிச்சு 3 பொண்ணை கட்டி கொடுத்துட்டாரு.
2 பொண்ணு ஒரு பையன்.
2 பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
பண்ணியாச்சுங்க.
பையனுக்கு இதெல்லாம் எதுல இருந்து வந்த பணம்?
பையனும் கல்யாணம் பண்ணியாச்சுங்க. அதெல்லாம் அங்கே திருப்பூரில் சம்பாரிச்சுங்க.
பாருங்க, 3 பொண்ணை கரை சேர்க்கறதுக்கு இவருக்கு டெக்ஸ்டைல் தொழில் உதவி இருக்கு. இருந்தாலும் என்ன மாதிரி தான் சினிமாவுடைய அந்த போதைன்னு சொல்லலாம், மோகம்னு சொல்லலாம், அர்ப்பணிப்புன்னு சொல்லலாம், அப்படியே மாற்றிடும். நான் வந்து 3 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்குறேன் என் அனுபவத்தில். இவரை மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 என்டர்பிரனர்ஸ்க்கு வேலை கொடுத்துருக்கேன். இன்னை வரலையும் ஒரு 100 ரூபா பேமெண்ட் என்னுடைய பிஸ்னஸ்னால திருப்பூரில் யாரும் லாஸ் ஆனது கிடையாது. அது எனக்கு கடவுள் கொடுத்தா வரும். ரைட்டு, உங்கள் டாபிக் அப்புறம் வரலாம். சினிமாவில் நீங்கள் ஹாப்பி.
எப்போ
இனி வேறு தொழில் பண்ணுவீங்களா?
இல்லை இல்லைங்க, ஒன்லி cinema மட்டும்தான்.
இங்க வந்துட்டியா?
ஒன்லி cinema,
cinema,
செம்மையா
அவ்வளோ பற்று.
ஆமாம், சீரியல் cinema ரெண்டுமே போதும்.
என்ன பண்ணுறாரு?
சீரியல், அதான் மீடியா.
ஆமாம்.
இப்போ நீ சொல்லுப்பா, நீ எதுக்காக cinema வந்த?
சார் நான் சினிமாவுக்கு வந்து வந்து நடிக்கணும்னு வரல சார்.
யார் யார் வந்திருக்காங்க? ஹீரோ தெரியல, நானும் இன்னும் பார்க்க போகிறோம். நானும் நீங்களே.
சினிமாவை பற்றி முதல் கற்றுனேன். நான் 2001 பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் ஜேர்னலிஸ்ட் sir. நான் ஆமாம், நான் ஜெயலலிதா அம்மா கூட தாயகம் பத்திரிக்கை நான் ஷோ சாரோட கிரியேட்டிவ்ல ஒர்க் பண்ணேன்.
ஓ, ஜேர்னலிஸ்ட்.
நான் ஆக்சுவலாக நான் வந்து ஒரு டைரக்ஷன் லைனும் எனக்கு தெரியும், அதுக்கு தான் படிச்சிருக்கேன்.
ஆ, இவ்வளோ விஷயம் இருக்கு. நீங்கள்
நான் வந்து போலீஸில் இருக்கேன் சார்.
இப்பயா பர்மிஷன் போட்டீங்களா?
ஆமாம் சார். ஆமாம், டேரக்ட்.
சரி, வேறு அதை விடுங்க, அதை வச்சு அதெல்லாம் காட்டக்கூடாது, பயந்துருவாங்க எல்லாருக்கும். வாப்பா, பயந்துருவாங்க.
என்ன
ஏற்கனவே போலீஸ்னாவே மக்கள் அலறாங்க.
சார் ஆசைப்படுற வீடியோ
முடியுமா? ஸோ அதனால் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்ஐயா, இன்ஸ்பெக்டரா?
ஆமாம், இல்லை grade 1 police.
Grade 1 police. Very good. மீசையில் வைக்க அளவு இருந்தா
மீசு தான் சார் போலீஸுக்கு.
இருக்கு சார். அவங்களுக்கு இப்போ டிஜிபி கொடுக்குறாங்க சார்.
Very good. நீங்கள்
என் பேர் தென்றல் செல்வம் சார்.
ஆ
நான் வந்து சினிமாவில் ஜெயிச்சாகணுங்கிற ஒரு காரணத்தில் cinema ரொம்ப சார்.
இதுக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணீங்க?
இதுக்கு முதல்ல வந்து சொந்தமாக தொழில் இருந்ததுன்னா அரிசி வியாபாரம் பண்ணோம், ஃபைனான்ஸ் பண்ணோம், இந்த மாதிரி நிறையா பண்ணிருக்கோம்.
ஆ, அதெல்லாம் விட்டுட்டீங்களா இப்போ?
இல்லை, பசங்க பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ, உங்கள் பசங்க பெரிய ஆள் ஆகிட்டாங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ பாருங்க மக்களே, மக்களேங்கிற வார்த்தை வருது. அது
அதுவும் இல்லாமல் சமூக சேவை அவார்டு நிறையா வாங்கியிருக்கேன் நான்.
என்னென்ன அவார்டு?
சார், சமூக சேவை நான் சுடர் விளக்கு நுகர்வோர் சங்கத்துடைய மாநில தலைவராக இருக்கேன் நான்.
சுடர் விளக்கு கன்சியூமர் கோர்ட்டு,
கன்சூமர் ஹியூமன் ரைட்ஸ் அதில் வந்து ஆமாம், கன்சூமர் கோர்ட் இல்லை சார், கன்சூமர் மக்கள், அதாவது மனித ஹியூமன்
ஹியூமன் ரைட்ஸில்
சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ரைட்ஸில் இருக்கேன் சார். நம்ம மாநில தலைவர்,
மாநிலத்தில் பாருங்க, ஒரு நடிகர்களுடைய பேக்ரவுண்டு இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் கண்டிப்பாக.
நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு நம்மளது.
நுகர்வோர் பாதுகாப்பில் இருக்காரு பையன், மாநில தலைவரா?
மாநில தலைவர் இருக்கேன். மாநில தலைவர் விசிட்டிங் கார்டு தரேன் சார், கண்டிப்பாக தரேன்.
விசிட்டிங் கார்டு கொடுங்க. பரவாயில்லையே, இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கீங்க. நான் தான் நினச்சேன் நம்ம தான் ஏமாந்துட்டோம், தொழிலை விட்டுட்டு வந்துட்டோம்னு.
ம்
என்னோட தியாகிகள்லாம் இருக்கீங்க.
யார் சார்?
ஓ, இது வச்சுக்கலாமா?
வச்சுக்கோங்க சார், உங்களுக்கு இல்லாத என்ன.
சுடர் வாப்பா கிட்டவா பாருங்க,
சார்
சமூக சேவை நிறையா பண்ணியிருக்கோம்.
நல்லா எடு குளோஸில் நல்லா தெரியுதா?
டாக்டர் அவார்டு வாங்கியிருக்கேன்.
குளோஸில் படிக்கிற மக்கள்
ம். ஓகேங்க.
சார்
இவ்வளோ பெரிய.
சமூக சேவையில் வந்து டாக்டர் அவார்டு வாங்கியிருக்கேன் நான்.
நான் வச்சுக்கிறேன்ப்பா, இதை வச்சுக்கலாமா?
வச்சுங்க சார்.
நான் வாங்கிட்டேன் சார்.
சார், வச்சுங்க சார்.
அது இல்லாமல்
பாருங்க, ஒரு ஒரு நடிகருக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய சகாப்தங்கள் இருக்கு. அத்தனையும் உதறி தள்ளிட்டு வர்றாங்க. ஒரு ஹியூமன் ரைட்ஸோட மாநில தலைவர், அரிசி வியாபாரம், அப்புறம் என்ன வியாபாரம் சொன்னீங்க?
என் பையன் ஜவுளி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான்
பையன் ஜவுளி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான், குடும்பம் நல்லா ஓடுது.
சார். இல்லை, இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா சார், உங்களை மாதிரி கேட்கறதுனால ஒரு சின்னது, இது வரைக்கும் எனக்கு வயசு 55 ஆச்சு. இது வரைக்கும் ஒரு ரூபா கூட ஒரு மனுஷன்ட்ட வந்து கடை வாங்கியோ நான் வாழ கிடையாது. என் குடும்பம் அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
சொந்த ஊர் மதுரையா?
ஆமாம் சார், பூர்வீகம் மதுரை தான்.
பாருமா.
நான் இருக்க வந்து இப்போ திண்டுக்கல் மாவட்டம் பழனி.
பள்ளியிலேருந்து அன்னைக்கு வந்துருக்கீங்களா?
ஆமாம் சார், நான் இங்கே தங்கியிருக்கேன் சார். சென்னையில் தங்கியிருக்கோம்.
பரவாயில்ல, வெரி நைஸ்.
என் நண்பர் குமார், நாங்கள்லாம் ஒட்டுக்காக தங்கியிருக்கோம்.
இது இந்த டைரக்டர் வந்து ஒரு புனிதமான டைரக்டர்.
ஆமாம் சார், நாங்கள் சீரியலில் வந்து ஊர் தலைவர், எம்எல்ஏ, ஒரு 10-20 சீரியலுக்கு மேலே பண்ணியிருக்கோம் சார்.
எல்லாரையும் கூப்பிட்டு அதான் உங்கள் கெட்டப்பே சூப்பர் சூப்பர் கெட்டப்பா இருக்க.
ஆமாம் சார்,
ஸோ மக்களே, இதுதான் சினிமாவுடைய ரகசியங்கள். சினிமாவுக்கு பின்னாடி பெரிய ஒரு கதை இருக்குது. எல்லாம் அப்படி வந்து ஜெயிக்கிறவங்க தான். உழைப்புலையும் வாழ்க்கையில் ஒரு துறையில் போய்கிட்டே இருந்தா, அப்போ என்னுடைய டெக்ஸ்டைல் துறையில் என்ன 25 வருஷம் 30 வருஷம் ஓட்டேன். ஒரு 10 வருஷம் ஓட்டியிருந்தேன்னா இன்னும் ஒரு 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கலாம், 4 கோடி பேர் வேலை கொடுத்துருக்கலாம்னு சொல்கிறேன். பார்த்தீங்களா? வேலை கொடுத்தாதான் நமக்கு சந்தோஷம்.
நான் மீடியம் டிராஃபிக் ராமசாமி கூட, டிராஃபிக் ராமசாமி இந்த சமூக அவரோட சிசிய பிள்ளை நான்.
வெரி குட். மீடியாவா? ஆமாம், பாருங்க, காட்டுங்க. ஒரு டிராஃபிக் ராமசாமியோட சிஷ்ய பிள்ளை.
அதான் அவரோட பத்திரிகையில் நான் துணை ஆசிரியர். அது இல்லாமல் சமூக சேவையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், ப்ளட்டு கொடுத்துட்ருக்கேன்.
வெரி குட்.
ரோட்டில் இறந்து போகிற அனாதை பணங்களை எடுத்து கொரோனாலேருந்து இதுவரையும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சேவை.
ஐயோ, என்னங்க எல்லாம்
அது இல்லாமல் சொந்தமாகவே என்னுடைய கடல், எங்கள் அப்பாவோட கடற்கரையிலேருந்து வர்ற வருமானத்தை வச்சு என் குடும்பத்தையும் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தா மக்களுக்கு அன்னை தெரசா முதியோர் இல்லம் நம்ம பாரிஸ் மண்ணடியில் இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் இருக்காங்க. அந்த மக்களுக்கு வந்து என்னால் மாதம் மாதம் உங்களுக்கு மளிகை சாமான் மற்றும் யார்ட்டையுமே வந்து ஒரு பொருளாதார உதவி கேட்டதில்லை. என்னோட சொந்த நண்பர்கள்லாம் இந்த மாதிரி நண்பர்கள்லாம் எனக்கு கிடச்சதுக்கு ரொம்ப கொடுத்துருக்கேன்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் பி சபியாகமது என்கிற ராஜா.
ஆ ஆ
சொந்த ஊர் ராமநாதபுரம் ராமேஸ்வரம். அப்துல் கான் ஐயா வீட்டு பக்கத்தில் தான் என் வீடு. நாங்கள் மீனவர் தான். நாங்கள்.
வந்துக்கிட்டே இருக்கு.
நான் பத்திரிக்கையில் தான் இருக்கேன். இப்போ இது வந்து வார இதில் இருந்தது டெய்லி பத்திரிக்கை வர்ற மாதிரி வந்து எங்கள் ஆசிரியர் வந்து அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காரு.
ஆ ஆ இப்போ இந்தியா பாகிஸ்தான் போரில் வந்து நீங்கள்
நிறைய ஆமாம்
ஆமாம்
பங்கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம். இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம சமூக சேவையில் செஞ்சதுக்காக எனக்கு கொடுக்கக்கூடிய அவார்டையும் கூட எனக்கு வேண்டாம்னு நான் சொன்னேன்.
ஆ ஆ
அதை மீறி வந்து அவார்டு கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னால் நான் எங்கேயோ போயிட்டுருக்கேன்னு நான் நினைக்கல. நான் மக்களோட மக்களாக நிற்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆ வெரி குட்.
ஆசை வாசத்துக்கு அடிமையாகாமல் நான் நானாக வாழணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆ
அதுக்கு உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு இன்றைக்கி என்னைக்கு எனக்கு வரணும்னு உங்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.
சந்தோஷம். நீங்கள் என்ன படம் பார்த்துருக்கீங்க?
நான் இன்னும் எதுவும் படம் பார்க்கல சார். இன்னும் படம் ஆனால் உங்களுக்கு நிறைய பார்த்துருக்கேன்.
நான் எடுத்தது படம் பார்க்கல, டைம் இல்லை. என்ன படத்தில் பார்த்துருப்பீங்க?
ஆனால் டக்குன்னு வரல.
நான் என்னவா நடிப்பேன்? என் கேரக்டர் நீங்கள் சொல்லுங்கள்.
Comedy roles.
Comedy roles.
Comedy தான் பண்ணுவீங்க.
நீங்கள் ஆஃபீஸர்.
நான் vijay சார் கூட எதாவது பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
Very good.
Comedy
நீங்கள்
ஒரே இதில் வந்து ஒரு
vijay சார் கூட பண்ணிக்கிறேன், பார்த்துக்கிறேன் சார்.
ஐயா சொல்லுங்கள். ஆ சரி, ரைட், ஓகே. ஸோ படங்கள் 150 படம் நடித்தாலும் 1000 படம் 2000 படம் நடிக்கும் போது தான் இவங்களே பார்க்க முடியும்.
ம் ஆமாம்
அப்போ மக்கள்கிட்ட போராடணும்னா ஆயிரம் ஆயிரம் படங்கள் நடிச்சுக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். 140 வயசு வரலையும் ஓடலாம். இது கரெக்டாக cinema ஒரு மனிதன் தேர்ந்தெடுத்துட்டால் அவனுடைய வாழ்க்கை வந்து 140 வயசு. உணவு, அதே மாதிரி எக்ஸசைஸ், அதே மாதிரி டிசிப்ளின் எல்லாமே கலக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் cinema. ஆண்களுக்கு ஸ்பெஷலாக சொல்ல போனால் ஒரு அங்கீகாரம், பெண்களுக்கும் இருக்குது, அதுக்கு நிறைய போராடணும். ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு நடிகருடைய வாழ்க்கையும் அவங்களுடைய இந்த மாதிரி 10,000 நடிகர்கள் எனக்கு தெரிஞ்சிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் ஒரு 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 அவேர்னஸ்க்காக தான் இந்த யூடியூப் ஆரம்பித்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போயே 6 கோடி பேர் வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். இது எனக்கு தெரிஞ்சு 100-150 கோடி பேர் உலக லெவலில் போகும்னு நினைக்கிறேன். உலகத்தில் இருக்கிற அத்தனை ஆர்டிஸ்ட்டும் லாங்குவேஜ் கார்டு போட்டு நீங்கள் பார்க்கலாம். சினிமாங்கிறது வேர்ல்டு ஃபுல்லாக ஒரே ப்ராசஸ் தான். ஹாலிவுட்டாக இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், டோலிவுட்டாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், இன்னும் வளர்ந்துக்கிட்டே போகிற இந்த சினிமாவுக்கு மக்கள் வந்துக்கிட்டே டெடிக்கேட்டட். யாரும் போய் உங்களை cinema கூப்பிடல, தானாக வரும். ஏன்னா அதுதான் பவர்.
நாங்களாம் வந்தது தான்.
உங்கள் அம்மா எங்கள் அம்மா இல்லை, cinema.
கலைத்தாய் எங்களை அனுப்பிச்சிருக்காங்க, கலைத்தாய் எங்களை கூப்பிட்டுருக்காங்க. கலைத்தாயோட ட்ராவல் பண்ணுறோம்.
கண்டிப்பாக மக்களே, சார் வந்து எங்களை மதித்து கூப்பிட்டதுக்கு சாருக்கும் வணக்கம் சொல்லிக்கேன்.
அதுக்கு மக்களுடைய ஆதரவு சார் மாதிரி இருக்கவங்க வந்து
நான் மதிக்கல, நானும் உங்களோட தான்.
கண்டிப்பாக வந்து நான் வந்து யாரும் கிடையாது, நடிகர் ராஜகிரண் இருக்கார், அவர் எனக்கு சொந்த மச்சான் தான். நடிகர் அரண்மனை கிளியில் வந்து எலும்பை கடிச்சு திம்பார்ல, அவரோட நான் சொந்த மச்சினன் தான், வேறு யாரும் கிடையாது.
Very good, very good, very good. ஒரு வளர்ந்த நடிகரை பெருமையாக சொல்லும் போது
ஆமாம், ராஜா சரிப்பு இருக்கார்ல, முன்னாள் காமெடி நடிகர், அரை இதில் சின்ன கவுண்டர்லாம் நடிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
தூக்குச்செடி தூக்கிப்பாரு மோப்ப முடியாது டயர் சுற்றிட்டு ராஜா சரிப்பு பல காமெடி நடிகர், அவர் எனக்கு சொந்த சித்தப்பா தான், வேறு யாரும் கிடையாது.
ஆ பரவாயில்ல, பிளட் ரிலேஷனாகவே இவர் வாழ்ந்துட்டாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக cinema எனக்கு ரொம்ப பிடிக்கும். மக்களை நீங்கள் சினிமாக்காரவங்களை வந்து சில பேர் வந்து தவறாக நினைக்கிறீங்க.
யாரெல்லாம் நினைக்கல,
தயவுசெய்து cinema கையில் சினிமாக்காரவங்கள தவறாகவும் நினைக்க வேணாம், சினிமாக்காரன் பாசிட்டிவாக நினைக்க வேணாம்.
இன்னைக்கு நாட்டை ஆள்றது cinema தான்.
கண்டிப்பாக
ஏன்னா அது இன்னும் வந்துக்கிட்டே இருக்காங்க பெரிய பெரிய நடிகர்கள்லாம், பிரம்மாண்ட நடிகர்கள்லாம் வந்து மக்களுக்கு சேவை செய்ய.
ஆமாம்.
இன்னைக்கு நைட்டு விடிய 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 உழைப்போம், விடிய விடிய உழைக்கிறது, தூக்கம் பாராமல் கண் சிந்தாமல். என்னென்ன பழமொழி சொல்லுவாங்க, ஒரு டீ காப்பி கிடைச்சா கூட போதும் எங்களுக்கு. அந்த அளவுக்கு டெடிக்கேஷனாக எந்த வித எதிர்பார்ப்பாமல் உழைக்கிறதுனால தான் இன்றைக்கும் தியாகராஜ பாகவதரை சொல்லிக்கிட்டு இருக்கோம், இன்றைக்கும் எம்ஜிஆரை சொல்லிக்கிட்டு இருக்கோம், இன்றைக்கும் ஒரு பேர் சிவாஜி சாரை சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா அவங்க வாழ்ந்த உழைச்ச அர்ப்பணிப்பு தான். எவ்வளோ பணம் வரலாம், எவ்வளோ போகலாம், ஆனால் மனிதனோட வாழ்ந்த வரலாறை அர்ப்பணிப்பை எடுத்து காட்டுறது cinema. ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டேக் பண்ணுங்க. Thank you.
உலகமெல்லாம் உள்ள நடிகர்களுடைய மறு வடிவமாக இந்த சேனல் உங்களுக்கு தெரியும். பாய்.
பாய்.